இந்தியாவின் மிகப்பெரிய வானியல் ஆய்வு மையங்களில் ஒன்றான வைணு பாப்பு வானியல் ஆய்வகம் தமிழ்நாட்டின் காவலூரில் அமைந்துள்ளது. இந்த ஆய்வகம் நமது பிரபஞ்சத்தின் மர்மங்களை ஆராய்ந்து புதிய கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான இடமா திகழ்கிறது. இந்திய வானியலின் தந்தை என்று அழைக்கப்படும் டாக்டர் வைணுபாப்புவின் நினைவாக இந்த ஆய்வகத்துக்கு பெயரிடப்பட்டது. அவரது தொலைநோக்கு பார்வை மற்றும் அயராத முயற்சியா இந்திய வானியல் துறை ஒரு புதிய உயரத்தை எட்டியுள்ளது. காவலூரில் அமைந்துள்ள இந்த ஆய்வகம் தெளிவான வானம் மற்றும் குறைந்த ஒலி மாசுபாடு காரணமாக வானியல் ஆய்வுகளுக்கு சிறந்த இடமாக கருதப்படுகிறது. சென்னையிலிருந்து சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் பசுமையான ஜாவாதி மலைகளுக்கு மத்தியில் காவலூர் அமைந்துள்ளது. இந்த அமைதியான சூழல் வானியலாளர்கள் தங்கள் ஆராய்ச்சியில் முழு கவனம் செலுத்த ஏற்ற சூழலை வழங்குகிறது. காவலூருக்கு செல்லும் வழி எங்கும் பசுமையான காடுகள், அழகிய மலைகள் மற்றும் அமைதியான கிராமங்கள் நம்மை வரவேற்கின்றன. இந்த இயற்கை எழில் கொஞ்சும் பயணம் நம்மை பிரபஞ்சத்தின் அற்புதங்களை ஆராய தயார்படுத்துகிறது. வைணு பாப்பு இந்தியாவின் மிகச்சிறந்த வானியலாளர்களில் ஒருவர். அவரது தொலைநோக்கு பார்வை மற்றும் டயர்லெஸ் முயற்சியா இந்திய வானியல் துறை ஒரு புதிய உயரத்தை எட்டியுள்ளது. காவலூரில் ஒரு பெரிய வானியல் ஆய்வகத்தை அமைக்க வேண்டும் என அவரது கனவு நிஜமானது. இந்திய இளைஞர்கள் வானியல் துறையில சாதனை படைக்க வேண்டும் என்பதே அவரது விருப்பமாக இருந்தது. காவலூர் ஆய்வகத்தில் பல்வேறு வலிப்பமான தொலைநோக்கிகள் உள்ளன. இவற்றில் மிகவும் முக்கியமானது 2.3 மீட்டர் விட்டம் கொண்ட வைணு பாப்பு தொலைநோக்கி. இது ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொலைநோக்கி என பெருமையை பெற்றுள்ளது. இந்த தொலைநோக்கி மூலம் நாம் பல மில்லியன் ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ள விண்மீன்கள் மற்றும் விண்மீன் திரள்களை சுட பார்க்க முடியும். செக்ஷன் 5 கருவிகள் மற்றும் தொழில்நுட்பம். விண்வெளி ரகசியங்களை அவிழ்த்தல். தொலைநோக்கிகள் மட்டுமல்லாமல் காவலூர் ஆய்வகத்தில் பல நவீன கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சிசிடி கேமராக்கள், ஸ்பெக்ட்ரோகிராப்கள் மற்றும் போட்டோமீட்டர்கள் போன்ற கருவிகள் விண்மீன்களின் ஒளி, வெப்பநிலை, வேகம் மற்றும் இரசாயன கலவை பற்றிய துல்லியமான தகவல்களை திரட்ட உதவுகின்றன. இந்த தகவல்கள் நமது பிரபஞ்சத்தை பற்றிய புதிய கண்டுபிடிப்புகளை நோக்கி நம்மை அழைத்து செல்கின்றன. செக்ஷன் 6 கண்டுபிடிப்புகளின் பிரச்சம் காவலூரின் பங்களிப்புகள். காவலூர் ஆய்வகம் பல முக்கியமான வானியல் கண்டுபிடிப்புகளுக்கு காரணமாக அமைந்துள்ளது.
வியாழனின் நிலவான கானிமீட்டில் வளிமண்டலம் இருப்பதை இங்குள்ள தொலைநோக்கிகள் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் யுரேனஸ் கிரகத்தை சுற்றியுள்ள வலயங்கள் மற்றும் சனி கிரகத்தை சுற்றியுள்ள மெல்லிய வெளிப்புற வலயம் ஆகியவற்றை கண்டுபிடிப்பதிலும் இந்த ஆய்வகம் முக்கிய பங்கு வகித்தது. செக்ஷன் 7 காவலூரிலிருந்து கற்றல், கல்வி மற்றும் ஆராய்ச்சி. வைணு பாப்பு வானியல் ஆய்வகம் இந்தியாவில் வானியல் துறையை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த ஆய்வகம் இளம் வானியலாளர்கள் மற்றும் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களின் ஆராய்ச்சிக்கு உதவி புரிகிறது. பல பிரபல வானியலாளர்கள் இந்த ஆய்வகத்தில் பயிற்சி பெற்று இன்று உலகின் பல்வேறு நாடுகளில் தங்கள் சேவையை செய்து வருகின்றனர். செக்ஷன் 8 இந்திய வானியலுக்கு காவலூரின் பரிசு. காவலூர் ஆய்வகம் இந்திய வானியல் துறைக்கு ஒரு பெரிய பரிசு. இந்த ஆய்வகத்தின் கண்டுபிடிப்புகள் மற்றும் ஆராய்ச்சிகள் இந்தியாவை உலக வானியல் வரைபடத்தில் ஒரு முக்கிய இடத்தை அடைய உதவியுள்ளன. இந்த ஆய்வகம் இந்தியாவின் பெருமைமிகு அறிவியல் மரபை உலகிற்கு எடுத்துக்காட்டுது. செக்ஷன் 9 நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தின் கீழ் காவலூருக்கு ஒரு பயணம். நீங்கள் ஒரு விண்மீன் ஆர்வலரா? அப்படியானா காவலூர் வைணு பாப்பு வானியல் ஆய்வகத்துக்கு ஒரு பயணம் மேற்கொள்ளுங்கள். இரவு நேரத்தில் தொலைநோக்கிகள் மூலம் விண்மீன்களை பார்த்து ரசிக்க இங்கு ஏற்பாடு உள்ளது. பிரபஞ்சத்தின் அற்புதங்களை நேரில் கண்டு மகிழுங்க.